ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் அதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பெண்களுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சு கிடச்சிருச்சின்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நேற்று நான் தைரியமாக அந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணிட்டு வந்தேன். பட் ரொம்ப டீப்பாக நான் வந்து ஆராய்ச்சி பண்ணலை. எதனாலனா குழந்தைங்க ரெண்டு பேரையும் நான் வீட்டில் விட்டு கடைக்கு போயிருந்தேன். கடைக்கு போன இடத்துல தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு. ஒரு 30 வயசு ஆகுது எனக்கு, ஓகேங்களா. எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது. எனக்கே இந்த மாதிரி நடக்குதுன்னா அப்போ சின்ன பிள்ளைங்களுக்குலாம் என்னென்ன நாட்டில் நடக்கும், என்ன தான் நமக்கு வந்து பாதுகாப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் வந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு பொண்ணுக்கும் சொல்கிறேன், பாதுகாப்புன்றது மற்றவங்க நமக்கு கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் பாதுகாப்பை வந்து ஏற்படுத்திக்கணும். இந்த பதிவை நான் வந்து கண்டிப்பாக போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சுத்தமாக எனக்கு டைம் இல்லை. நேற்று கொஞ்ச நேரம் நான் அழுக கூட செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், நம்ம ஏன் அழுகணும், பேசின நாய்ங்களே வந்து ரோட்டில் வந்து சுதந்திரமாக திரிஞ்சிட்ருக்கு, நம்ம ஏன் அழுகணும் அப்படின்னு நினச்சேன். நான் வந்து பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கேன், அதனால் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு வந்து இதே சூழ்நிலையில் வேறு ஒரு பொண்ணு இருந்து வசதி இல்லாமல் ஒரு கூரை வீட்டில் எந்த ஒரு இரும்பு கேட்டும் இல்லாமல் உடச்சா உள்ளே வந்துடுற மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க எப்படி அவங்களோட மனநிலைமை இருக்கும் அப்படின்றதையும் நான் நேற்று யோசித்து பார்த்தேன். இதுக்கே நான் யோசித்தேன், காம்பவுண்ட் எகிரி குதிச்சு வந்துடுவாங்களான்னு. அப்புறம் யோசித்தேன், கீழெல்லாம் ஆளுங்க இருக்காங்க, செக்யூரிட்டி இருக்காங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டு. என்ன நடந்துச்சு அப்படி சொல்கிற பாருங்க. பால் வாங்கின்னு வர்றதுக்கு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் நான் காலேஜ் படித்த அப்பா அம்மா வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க. நான் வந்து இந்த வீடியோஸ்லாம் போடுறத பார்த்துட்டு அக்கா கால் பண்ணி கேட்டாங்க, அங்கே தாண்டி அப்பா அம்மா இருக்காங்க, எதனா சப்போர்ட்டுக்கு நீ கூப்பிட்டுக்கோ அப்படின்னாங்க. அவங்க வந்து பசங்களை பார்த்துன்னு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து பார்த்துன்னு இருந்தாங்க. நான் வந்து கடைக்கு போயிட்டு பால் வாங்க போனேன். பால் வாங்கின்னு திரும்பி வரேன், ஒருத்தன் என்னையே பார்த்துன்னு இருந்தான். நானும் அமைதியாக இருந்தேன். திரும்ப திரும்ப என்னையே பார்த்துன்னு இருந்தான். சரி, ஏதோ ரோட்டில் நார்மலான பர்சன்ஸ், அவங்கள வந்து நம்ம வந்து மென்டலி அப்செட் ஆகிருக்காங்க, இல்லை ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காங்க, எதுவுமே சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நார்மலான பர்சன்ஸ் இந்த மாதிரி. ஆனால் ஏன் அவ்வளோ பெண்கள் இருக்கும்போது என்கிட்ட வந்து பேசினாங்க அப்படின்றத எனக்கு தெரியல. ஒருவேளை என்னை நோட்டை கண்டுபிடிச்சி டெய்லி இந்த பொண்ணு போகுது வருதுன்னு சொல்லி பேசினானா என்னன்னு தெரியலன்னு ஒரு பதட்டம் என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக இதை நான் சோஷியல் மீடியாவில் சொன்னேன்னா ஒரு அவேர்னஸாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் போடுறேன், சரிங்களா. நேற்று எனக்கு செம்ம தலைவலி, இப்போ வரைக்கும் எனக்கு போகவே இல்லை. இப்போ வரைக்கும் நான் திங்க் பண்ணுறேன். ஆனால் நான் ஃபேஸ் பண்ணேன், தைரியமாக ஃபேஸ் பண்ணேன் அந்த பிரச்சனையை. என் கிட்ட வந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி, என்ன இது நம்ம பின்னாடியே வரான், கிட்ட வரானே அப்படின்னு யோசனை வந்துச்சு. வந்துட்டு அசிங்கமான வார்த்தையில் பேசினான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை பேசும்போது எனக்கு கேட்கல, நான் மாட்டும் வாங்கி நடந்து வந்தேனே இருந்தேன். திரும்பவும் பேசினான். திரும்பவும் பேசும்போது எனக்கு செம்மையாக அப்படி சுருன்னு கோவம் வந்துச்சு. மூணாவது வாட்டி எனக்கு அவன் என்ன பேசினான் அப்படின்ற வார்த்தை எனக்கு புரிஞ்சிச்சு. கெட்ட வார்த்தையில் பேசுனான், பூன்ற வார்த்தையில் பேசி இன்னும் மோசமாக பேசுகிறான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அசிங்கமாக பெண்களை பேசுகிறாங்க அப்படின்னா அவனும் ஒரு பொண்ணோட வயிற்றுல தான் பிறந்திருக்கிறான். பெண்கள் இல்லாமல் அவன் உருவாகலை. அப்படி இருக்கும்போது பெண்கள் எவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறான் அப்படின்றது எப்படி இவங்களாம் நடமாடுறாங்க எனக்கு ஒன்றுமே புரியல. இவங்களை இவ்வளோ நாள் வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்காமல் எப்படி வெளியே விட்டு வச்சிருக்கிறாங்க? இவனை எங்கேயாவது பிடிச்சி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி என் செருப்பை கழட்டி தூக்கி அடித்தான் பாருங்க, அவன் மூஞ்சிலே பட்டுச்சு. பின்னாடியே 2-3 பேர் என்னம்மா என்னம்மான்னு ஓடி வந்தாங்க. இல்லைங்க இந்த மாதிரி அசிங்கமாக பேசுகிறான். வந்தவங்க எல்லாரும் என்ன தெரியுமா கேட்டாங்க, எப்படிம்மா திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து அசிங்கமாக பேசுவாங்க, உனக்கு தெரிஞ்சவனா அப்படின்னு கேட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன், அவன் யார் எவருன்னே தெரியல. அப்போ இப்போ பஸ்ஸில் போகும்போது பெண்களுக்கு என்ன இந்த மாதிரி ஒருத்தவங்களை வந்து கண்டே பிடிக்க முடியல. சுற்றி மதிய நேரம் நான் பால் வாங்க போன நேரம் அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக இருந்துச்சு ரோடு. இவன் எங்கே நின்றுன்னு இருந்தா, எதுக்கு நின்றுன்னு தான் இந்த ஊர்க்காரனா கூட தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அமைதியாக ஒரு இடத்துல அவனை இப்போ முன்ன பின்ன நான் பார்த்தது கிடையாது. அவன் எனக்கு என்ன பயம்னா, நம்மளை ஏதாவது வந்து வாட்ச் பண்ணுறாங்களா, நம்மளை ஏதாவது நோட்டம் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு பயம் மனசில் இருந்துச்சு. ரொம்ப படபடப்பாயிடுச்சு. யாருக்கா இருந்தாலும் இருக்க தான் செய்யும். நான் கேட்குற ஒரே விஷயம், அப்போ எவ்வளோ ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க எத்தனை பேர் போயின்னு வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஆட்கள் நடமாடின்னு இருந்தால் என்ன பாதுகாப்பு இருக்குது? நான் செருப்பால் அடித்ததுக்கப்புறம் அவன் என்ன தெரியுமா பண்ணான், பஸ்ஸு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எதிர்க்க. அந்த பஸ்ஸில் வேகமாக ஏறி ஓட்டான். நான் கண்டக்டர் சார் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு கத்திக்கிட்டு பஸ்ஸு பின்னாடியே ஓடுறேன். அவன் யார் எவர் போலீஸில் கண்டிப்பாக பிடிச்சி கொடுக்கணும். ஏன்னா எனக்கு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஊரா திரும்ப போகும்போது வரும்போது எதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, பிரச்சனை பண்ணால் நான் வச்சு வாங்கிடுவேன். ஆனால் நான் எதுக்கும் பயந்த பொண்ணுலாம் இல்லை. நான் கிராமத்து பொண்ணு. நான் ஸ்கூல் போகும்போதே எவனா பேசினான்னு வச்சுக்கோங்களேன், பல்லாருன்னு அரைஞ்சிட்டு வந்துடுவேன். அதை நான் 9th கற்றுக்கிட்டேன். எனக்கு 9th ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை பற்றி கூட நான் வீடியோ போட்டிருப்பேன். அப்போ கற்றுக்கிட்டேன், பயப்படக்கூடாது. ஆனால் பெண்கள் பயப்படக்கூடாது. நான் எதுக்கு இந்த வீடியோ சொல்ல வரேன்னா, ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிறவங்களுக்கே இவ்வளோ ஆயாங்களை கூட விட்டு வைக்க மாட்றாங்க, சின்ன குழந்தையும் விட்டு வைக்க மாட்றாங்க. எதுக்கு இப்படி இந்த மாதிரி ஆளுங்க ஏன் விடுறாங்க? இவங்க ஏன் இது வரைக்கும் எதுலையுமே மாற்றலை? எனக்கு அதுதான் பிரச்சனை. இவங்களெல்லாம் வெளியே விடக்கூடாதே. நல்லவங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க கூட அவங்களோட ஏதோ மன கஷ்டத்துக்காக சாப்பிட்டு கிப்பிட்டு ஓரமாக படுத்துன்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கூட நான் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து சென்னையில் 7 வருஷம் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன். செகண்ட் ஷிஃப்ட் வேலைலாம் செஞ்சுட்டு வந்திருக்கேன். 12 மணிக்கு நான் வேலை செஞ்சுட்டு வேலையை விட்டு வெளியே வந்திருக்கேன். அப்போல்லாம் கூட எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்ததில்லை. தைரியமாக வந்திருக்கேன். பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நிற்பேன். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணுறதுக்கு நிற்பார். சம்டைம்ஸ் வந்து வீட்லேயே வந்து வீட்டு வாசல் முன்னாடியே விட்டுருவாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தனியாக கூட நின்று இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் பயந்ததே கிடையாது. ஏன்னா போலீஸ் இருப்பாங்க, எதுனாலும் ஃபோன் 100 கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த நிகழ்வு வந்து நான் இதுக்கு ஒரு பதில் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கும் நடக்குதா? நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? நான் கண்டிப்பாக வந்து நான் சுற்றி எப்படியா இருந்தாலும் ஆளுங்க இருக்காங்க. ஒருவேளை ஆள் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி இன்னொருத்தவங்க வர வைக்கிறதுலாம் பெரிய கஷ்டம். நம்மளே ஏதாவது பாதுகாப்புக்கு வச்சு இனிமேல் நான் நினச்சிட்டு போகிறேன், கையில் மிளகாத்தூள் தான் எடுத்துன்னு போகணும், கையில் ஏதாவது எடுத்துன்னு போகணும் அப்படின்னு. இது எவ்வளோ நாளைக்கு நான் எடுத்துன்னு போய் போய் நடக்க முடியும்?
ஒரே ஒரு கொஷின் தான், சுதந்திரம் எங்கேருந்துங்க கிடச்சிருக்கு? சத்தியமாக கிடைக்கல. நேற்றுலேருந்து எனக்கு பயங்கர மனக்குழப்பம் அதிகமாகிடுச்சு. நைட்டு தூங்கும்போது கீழே வார்டன் மேம் கிட்ட சொல்லிட்டு வரேன், சொல்லிட்டேன் நேற்று நடந்தப்ப, அம்மா நீ ஃபேஸ் வந்து காட்டுவியா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக என்னால் காட்ட முடியும் மேம் அப்படின்னேன். அதே போல் அங்கே கேமரா ஏதாவது இருக்கா நம்ம ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணுவோம், கேமராவில் முகம் வந்து ரிஜிஸ்டர் ஆகியிருக்கா அப்படின்னு. ஒன்றுமே புரியல. நான் ஒரு சின்ன கடைக்கு கூட போயிட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கி நான் வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரு வேளை புருஷனே இருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலை வெளியே போகணும் வரணும் தான். ஹஸ்பண்டே இருந்தாலும் சரி, யாரோட பாதுகாப்பில் இருந்தாலும் சரி, நம்ம ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்காக போகணும் வரணும். இவங்கெல்லாம் எப்படி இப்படி வந்து பச்சையாக பேசுகிறாங்க அப்படின்றது தான் என்னோடய மனசு ஓடிக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு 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 வாரம் யோசிப்பேன். ஆனால் திரும்ப இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா எப்படியாவது பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்துடணும். அதுதான் நான் யோசித்தேனே நேற்று நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக இந்த ஊருக்காரனாக இருந்தால் அப்படி பேச மாட்டான். ஏன்னா இங்கே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், யாருன்னே தெரியலம்மா அப்படி தான் நாங்கள் ஓடி வந்த ரெண்டு பேருமே அவங்களுக்கும் முகம் நல்லா ரிஜிஸ்டர் ஆகலை. எனக்கு ஆனால் ஓரளவு ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் டக்குன்னு ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுக்காமல் விட்டுட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பு. ஃபோட்டோ எடுத்திருந்தேன்னா கரெக்டாக அந்த ஃபோட்டோவை இப்போ யூடியூப்லேயே கூட போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பர்சன் கெட்டவங்க எங்கேயாவது நார்மலாக நல்லவங்க மாதிரியே இருக்காங்க, ஆனால் இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறானுங்க. அது ஏன் என்னோடய கொஷின் ஏன் நம்மகிட்ட வந்து ஏன் திடீர்னு பேசணும் அப்படின்றது தான் என்னோடய கொஷினாக இருந்துச்சு. ஸோ தயவு செஞ்சு பெண்களே யாரையும் நம்பாதீங்க. நேர்லேயே இப்படி நடக்குது, ஆன்லைன் மூலிமா நிறைய பிரச்சனை வரும். ஸோ ஆன்லைன்லேயும் யாரையும் நம்பாதீங்க. நமக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. ஸோ எல்லா இடத்தையும் சூழ்ந்து சூழ்ந்து நமக்கு பிரச்சனைகள் நிறைய மூலிமா வருது. பாதுகாப்பாக இருக்க கற்றுக்கோங்க. இன்றைக்கி ஒரு சின்ன பயம் வந்திருக்கு, ஆனால் நான் அதை தகர்த்து வெளியே வந்துடுவேன். நான் வந்து கொஞ்சம் எல்லாத்துலேயும் தைரியமான பொண்ணுன்னு நான் என்னை நானே நினச்சிக்குவேன். ஸோ நம்ம என்ன தான் தைரியமாக இருந்தாலும் ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு பயங்கரமான உதாரணம். ஏன்னா டிப்டாப்பாக பார்க்குறதுக்கு ஒரு படித்த ஆஃபீஸர் மாதிரி நின்றுன்னு இருந்தான், இவ்வளோ கொச்சமாக கேவலமாக பேசினான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.